அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த புத்தாண்டு வியாழக்கிழமை குருவோட சாரத்தில் பிறக்குது. மேலும் குரு பகவான் இந்த வருடம் உச்சமடைய போகிறார். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு மொத்தத்தில் அனைத்து ராசிகளுக்கும் வளர்ச்சியும் உயர்வையும் தரக்கூடிய வருடமாக அமைகிறது. கன்னி ராசிக்காரங்களே, 2026னா உங்களை பொறுத்த வரைக்கும் அழுத்தம், சீரமைப்பு, உயர்வு அப்படிங்கிற இந்த 3 நிலைகளையும் நீங்கள் கடந்து போகிற மாதிரி அமையும். இயல்பாகவே நீங்கள் எதையும் பிளான் பண்ணி செய்யக்கூடியவங்க. தவறு வந்தால் தாங்க முடியாத மனசு உங்களுக்கு. நான் சரியாக பண்ணிட்டேனா அப்படின்னு அடிக்கடி யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. 2026 உங்கள்கிட்ட என்ன சொல்ல வருதுன்னா, எல்லாத்தையும் நீங்களே சரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த புரிதல் மட்டும் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போகக்கூடிய ஆண்டாக இருக்கும். 2026 கன்னி ராசிக்கு கிரக அடிப்படையில் என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு புதன், குரு, சனி ஆகிய கிரகங்கள் 2026 முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. புதன் கிரகம் புத்திசாலித்தனத்தையும் கணக்கு போன்றவற்றையும் குறிக்கக்கூடியதாகவும், குரு உங்களுக்கு வழிகாட்டியாகவும் வளர்ச்சிக்கு உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய கிரகமாகவும் அமையுது. அதே சமயத்தில் சனி உங்களுக்கு ஒழுக்கத்தையும் சோதனையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக அமையுது. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2026 உங்களுக்கு உழைப்பும் இருக்கும், அதுக்கு தகுந்த பலனும் கிடைக்கும். சோம்பல் இல்லை, அதே நேரத்தில் ஷார்ட்கட் கிடையாது. இதுதான் 2026னுடைய அமைப்பு. இந்த 2026வது வருஷத்தை 4 காலகட்டமாக பிரிச்சிருக்கிறேன். முதல் காலகட்டம் பார்த்திங்கன்னா ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய மாதங்கள். ஆண்டின் தொடக்கத்தில் அமையக்கூடிய இந்த மாதங்கள் பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு மனசு ஓயாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். வேலை பற்றிய கவலை வந்து உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் பற்றிய கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பீங்க. குடும்ப பொறுப்புகள் உங்களை வந்து துரத்திக்கிட்டே இருக்கும். சில நேரம் பிரச்சனையே இல்லாமல் உங்களுடைய மனசே பிரச்சனையை உருவாக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தூக்கம் குறையலாம். சின்ன விஷயத்துக்கு கூட மிகப்பெரிய டென்ஷன் ஆவீங்க. இதை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எதுவும் என் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு மனசுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் ஈஸியாக ஓட்டிடலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய 3 மாதங்கள்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு இதை உங்களை திருத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல செய்யக்கூடிய தவறுகள் சரி செய்யப்படும். உங்களுடைய உறவுகளினுடைய எல்லை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தேவையில்லாத செலவுகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஒரு சிலருக்கு நீங்கள் இருக்கக்கூடிய ரோல்ல இருந்து ஒரு சேஞ்ச், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒரு சின்ன மாற்றம் இருக்கலாம். உங்களுடைய டீமில் இருந்து வேறு டீமுக்கு இடமாற்றமோ அல்லது பணி இடமாற்றமோ நடக்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சதுனாலும் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிய ஆரம்பிச்சுக்குவீங்க. அடுத்தது ஜூலை டு செப்டம்பர் மாத காலம். இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம்னே சொல்லலாம். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகிட்ட இருந்து உங்களுக்கான பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய வருமானம் ஒரே சீராக அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாற்றம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மிகச்சிறந்த காலகட்டமாக இருக்கிறது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பழைய கிளையண்ட்ஸ் மூலமாக நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனசு பார்த்தீங்க அப்படின்னா நான் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிம்மதியை உங்களால் உணர முடியும். அடுத்து கடைசி காலகட்டமான அக்டோபர் டு டிசம்பர் ஆண்டினுடைய கடைசி 3 மாதங்கள். இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரங்களுக்கு சீரான ஒரு அமைதியான காலகட்டம்னே சொல்லலாம். பண விஷயத்தில் உங்களுக்கு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட புரிதல் இருக்கும். உங்களுடைய மனசு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கிறதுக்கு சிறந்த காலகட்டம். நீண்ட கால திட்டங்களை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு 2026 தொழில், வேலை, பணம் இது எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்கௌண்டிங், ஐடி, டீச்சிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இது அமையுது. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொறுமை தேவை. ஃப்ரீலான்சர் பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய மத்திய பகுதிக்கு பிறகு ஒரு சீரான பண வரவு எதிர்பார்க்கலாம். ஆனால் அதே காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் பிளான் பண்ணி இந்த காலகட்டத்தை ஓட்டணும். இந்த காலகட்டத்தில் பட்ஜெட் பத்மநாபனாக மாறினீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக மாறும். அடுத்தது குடும்பம் மற்றும் உறவு பார்த்திங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் உங்கள் மேலே ஒரு எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். நீ தான் இதை வந்து சரியாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. திருமணம் ஆனவங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து கம்யூனிகேஷன் கேப் இருக்கும், பின்னால் வந்து புரிதல் அதிகமாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜூலை டிசம்பர் வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் உள்ள மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சுக்காதீங்க, வெளியில் பேசுங்க. அப்படி பேசுனீங்க அப்படின்னா உங்கள் மனசு லைட்டாக மாறிடும். கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைஜஷன் இஷ்யூஸ் வரும், நர்வ்ஸ் ரிலேட்டடான ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான, நரம்பு சம்மந்தமான தளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரியுது. பேக் பெயின் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு வந்து உணவு நேரத்தை சரியாக வச்சுக்கலாம். ஓவர் திங்கிங்கை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து நீங்கள் விடுபட முடியும். அதுக்கு அடுத்தது வாக்கிங், யோகா பண்ணிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிக்கலாம். 2026 சிறந்த ஆண்டாக நடத்துறதுக்கான பரிகாரமும் வழிபாடும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 கன்னிராசிக்காரங்க புதன்கிழமை அன்னைக்கு Vishnu அல்லது பெருமாள் வழிபாடு சிறந்ததாக இருக்கும். பச்சைப்பயிறு கீரை தானம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத உங்களால் உணர முடியும். பொய் பேசுகிறது, சூழ்ச்சி பண்ணுறது இதெல்லாம் தவிர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சிறந்த சீரான வளர்ச்சியை காண முடியும். உங்களுக்கு நேர்மை மற்றும் ஒழுக்கம் இந்த ஆண்டுக்கான பாதுகாப்பு கவசமாக அமையும். கன்னிராசிக்காரங்களே, 2026 வந்து இந்த ஆண்டு உங்களை சோதிக்கிறதுக்காக வரல, உங்களை ஒழுங்குபடுத்தி உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுவதற்காக தான் வந்திருக்குது. நீங்கள் உங்கள் மேலேயே நீங்களே அதிக அழுத்தத்தை கொடுத்துக்காம பொறுமையாக நடந்தீங்க அப்படின்னா 2026வது வருஷம் உங்களுக்கு ஒரு நிலைத்த வளர்ச்சியையும் மன நிம்மதியும் மரியாதை ஆகிய மூன்றையும் சேர்த்து தரும். ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக நீங்கள் 2026 எதிர்பார்க்கலாம்.